வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் பாரம்பரியமான தங்க சம்பா அரிசியில் ஒரு சாஃப்டான இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு சுகர் நல்லா கண்ட்ரோல் ஆகும். அதே சமயம் தோல் பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க தாராளமாக இந்த அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் வந்து நல்ல கலர் மாறும். நல்லா சிவப்பாகணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இந்த இட்லியை எடுத்துக்கலாம். இந்த இட்லியோட டேஸ்ட்டு நம்ம நார்மல் இட்லி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. வேறு எந்த வித்தியாசமான டேஸ்ட்டும் இல்லை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த சட்னியில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, தக்காளி எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு விட்டமின், மினரல்ஸ்லாம் அதிகமாக கிடைக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுகரும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். தங்க சம்பா அரிசியோட பயன்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ இந்த தங்க சம்பா அரிசி இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் எடுத்துருக்க அரிசி பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசி, தங்க சம்பா அரிசி இது பேர். சிறுதானியங்கள் கடையில் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அமேசானில் கூட தங்க சம்பா அரிசின்னு போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து அருமையான அரிசி. சுகர்லேருந்து எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அரிசி இது. இப்போ இது வந்து 3 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் இது வந்து எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால் ஒரு டம்ளருக்கு வந்து நம்ம சாதாரண அரிசி வந்து நான் போட்டுக்கிறேன். 3 டம்ளர் வந்து தங்க சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு டம்ளருக்கு சாதாரண இட்லி அரிசி. ஏன்னா பாரம்பரிய அரிசி எல்லாமே கொஞ்சம் களி மாதிரி வரும் இட்லி தோசைக்கெலாம். அதனால எப்பயுமே ஒரு டம்ளர் சாதாரண அரிசி சேர்க்குறது நல்லது. அதனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இதுக்கு உளுந்தோட அளவு பார்த்திங்கன்னா 4 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா 2-3 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு எப்பயும் நம்ம இட்லி எப்படி ஆட்டுவோமோ அதே மாதிரி உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் ஆட்டி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா பொங்க பொங்க ஆட்டிட்டு பார்க்கலாம். இப்போ மாவு ஆட்டி உப்பு போட்டு கரைச்சி நல்லா புளிச்சிருச்சு. நைட்டு வந்து 10 மணிக்கு கரைச்சி வச்சேன். இப்போ காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கு இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக புளிச்சு வந்துருச்சு. இப்போ நமக்கு மாவு அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இட்லியாக ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி சட்டிலையும் தண்ணி ஊற்றி நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அருமையாக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக வந்துருச்சு. நல்லா நார்மல் இட்லி மாதிரியே இருக்குது. இது நம்ம வந்து பாரம்பரிய அரிசியில் வந்து செஞ்சுருக்கோம்னு சொன்னால் தான் தெரியும். அந்தளவுக்கு நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ இதை நான் அப்படியே வச்சிடுறேன். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். நல்லா குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 15 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 3 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் லேசாக வதங்கிருச்சு. இதில் 3 வரமிளகா சேர்த்துக்கலாம், 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டியாக தான் இருக்குது. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை மிளகா சேர்க்குறதுனால சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பச்சை மிளகா கம்மியாக இருந்ததுனால ஒரு 3 மிளகா வரமிளகா வந்து நான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வெறும் பச்சை மிளகா மட்டும் சேர்த்தா கூட போதும். அப்போ தான் உங்களுக்கு கலர் வந்து நல்லா பச்சை கலரில் கிடைக்கும். ஃபுல்லாக நம்ம பச்சை மிளகா சேர்க்கும்போது வரமிளகா சேர்த்தோம்னா கலர் மாறிடும். நான் வந்து இன்றைக்கி இல்லாதனால வரமிளகா சேர்த்துருக்கேன். இப்போ இதில் மீடியமாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல், அதாவது 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு அடுப்பு மீடியத்தில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க, இல்லைன்னா கருகி போயிடும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. லேசாக புரட்டினீங்கன்னா போதும், அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடும். இப்போ இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அதிகமாகவும் புதினா கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். புதினா கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான். இருந்த வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. 2, 3, ஒரு 4 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இதை சேர்த்துட்டு பரட்டி விட்டுட்டு அமர்த்திடலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த கீரை வந்து லைட்டாக அப்படி வதங்கினா போதும். அப்போ தான் அந்த பச்சை வாசனையோடு நல்லா அழகாக இருக்கும். அந்த சூட்டுலேயே வதங்கிடும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கேஸ் அமர்த்திடுறேன். அமர்த்திட்டு அந்த சூட்லேயே வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். வாசனைக்காக 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். விதை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. உளுந்து நல்லா சிவந்து வரணும். இப்போ இது எல்லாமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னி வந்து அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு திரண்டாப்பில் வந்துடும் அந்த சூட்லேயே.
இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் வந்து துவையலாகவும் அரைச்சிக்கலாம். கெட்டியாக அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சாதத்தில் கூட பரட்டி சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த சட்னி வந்து அம்மி இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். ஸோ சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டதுனால தான் கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வெறும் பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நமக்கு சுட சுட இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. தங்க சம்பா இட்லி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலரு நார்மல் இட்லி மாதிரி தான் இருக்குது. இப்போ அதுக்கு சூப்பரான கொத்தமல்லி சட்னி. ஸோ ரெண்டுமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து தாராளமாக இந்த தங்க சம்பா அரிசி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்து சரியாகும். ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு ஆகும். ஸோ கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.